Hi friends, welcome to Happy Life. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போஸ்ட் ஆஃபீஸில் இருக்கிற சேவிங்ஸ் ஸ்கீம் உண்மையாலுமே நமக்கு கெயினா, இல்லை போஸ்ட் ஆஃபீஸில் நம்ம அமௌண்ட் போடலாமா, இல்லை உண்மையாலுமே வந்து இதில் வந்து வட்டிலாம் கொடுக்குறாங்களா அது சொல்கிற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு நிறையா கமெண்ட்டில் வந்து கேட்குறீங்க. போஸ்ட் ஆஃபீஸ் சேவிங்ஸ் பற்றி எப்போவுமே மந்த்லி நான் வந்து ஒரு வீடியோ போடுவேன். இதுக்கு பெருசாக நிறைய பேர் இன்ட்ரெஸ்ட் காட்டுறதில்ல, அது ஏன் அப்படின்னு எனக்கும் தெரியல. உண்மையாலுமே வந்து பார்த்திங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸில் நிறைய ஸ்கீம்ஸ் வந்து இருக்குது. அதை நம்ம யூஸ் பண்ணிக்கிறது வந்து ரொம்பவே நல்லது. நமக்கு நிறைய டேக்ஸ் பெனிஃபிட்ஸ் கூட கிடைக்கும். ரொம்ப ஒரு நம்பகத்தன்மையான ஸ்கீம். வெளியில் நீங்கள் ஒரு நபரை நம்பி நீங்கள் வந்து சீட்டு போடுறதுக்கும் போஸ்ட் ஆஃபீஸில் போடுறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. மேபி நம்ம வெளியில் போடும்போது வட்டி அதிகமாக வரலாம், அந்த மாதிரி இருந்தாலும் ஒரு நம்பகத்தன்மையான இடம் அப்படின்னு பார்த்திங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸ் தான். இது நம்ம பெரியவங்க கிட்டலாம் கேட்டிங்க அப்படின்னா சொல்லுவாங்க, அவங்க வீட்டில் போஸ்ட் ஆஃபீஸ் சேவிங்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு பெஸ்ட்டு. கொஞ்சம் வட்டி கம்மியாக வரும் அப்படின்னா கூட ஃபிக்ஸடாக நமக்கு இவ்வளோ அமௌண்ட் தான் வரும், இவ்வளோ அமௌண்ட் நமக்கு கிடச்சிரும் அப்படின்னு வந்து சொல்ல முடியும். கொஞ்சம் கொஞ்சமாக சேவ் பண்ணிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு வருஷம் கழித்து ஒரு ஸ்கீமில் வந்து ஒரு நல்ல அமௌண்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் வீட்டில் பெண் குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னாலே எல்லாருமே வந்து செல்வமகள் சேமிப்பு திட்டம் வந்து கண்டிப்பாக போட்டிருப்பாங்க. அது கூட இன்னும் கொஞ்சம் ஸ்கீம்ஸும் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா நீங்கள் ஜாயின் பண்ணி சேவ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணலாம். போஸ்ட் ஆஃபீஸில் ஆன்லைன் பேமெண்ட் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. ரெண்டு வீடியோஸ் வந்து நான் போட்டிருக்கேன். இப்போ நம்ம கம்யூனிட்டி டேப்லேயும் போஸ்ட் ஆஃபீஸ் ஆன்லைன் பேமெண்ட் பற்றி ஃபுல் வீடியோ லிங்க்கு நான் இப்போது ஷேர் பண்ணியிருக்கேன். அதையும் செக் பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைன்னா ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் வந்து நான் இந்த லிங்க் வந்து கொடுக்குறேன், அதில் போய் செக் பண்ணி பாருங்கள். அதில் நான் கிளியராக உங்களுக்கு சொல்லியிருக்கேன். போஸ்ட் ஆஃபீஸில் எந்த ஸ்கீமில் நீங்கள் ஜாயின் பண்ணியிருந்தாலும் இந்த ஒரு ஆப் உங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்னா ஈஸியாக நீங்கள் வந்து ஆன்லைனில் பேமெண்ட் பண்ணிட முடியும். பேங்க் அக்கௌண்ட்டில் இருக்கிற மணியை இதுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஈஸியாக வந்து பேமெண்ட் வந்து பண்ணிக்கலாம். போஸ்ட் ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா பேங்க்கில் இருக்கிற மாதிரியே சேவிங்ஸ் அக்கௌண்ட் இருக்குது, ரெக்கரிங் டெபாசிட் இருக்குது. ரெக்கரிங் டெபாசிட் பார்த்திங்கன்னா அஞ்சு வருஷம் மட்டும்தான் போட முடியும். பேங்க்கில் நம்ம ஒன் இயர் டூ இயர்ஸ் இந்த மாதிரி நம்ம வந்து மாற்றி போட்டுக்கலாம். போஸ்ட் ஆஃபீஸை பொறுத்தளவுக்கு அஞ்சு வருஷம் ஆர்டி மட்டும்தான் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பிபிஎஃப் இருக்குது. பிபிஎஃப்பில் பதினஞ்சு வருஷம். நீங்கள் ஒரு ஃபிக்ஸடான அமௌண்ட் உங்களால் பே பண்ண முடியும்னா நீங்கள் ஆர்டி கட்டலாம். இது அஞ்சு வருஷத்தில் முடிஞ்சிடும். இது பதினஞ்சு வருஷங்கும்போது ஃபிக்ஸட் அமௌண்ட் இதில் கட்ட தேவையில்ல. உங்களால் எவ்வளோ அமௌண்ட் முடியுமோ அவ்வளோ கட்டிக்கலாம். சில மாதங்கள் உங்களால் கட்ட முடியலன்னா கட்டாமல் கூட இருக்கலாம். வருஷத்துக்கு ஒரு தடவை ஐநூறுரூபா பே பண்ணோன்னா நம்ம அக்கௌண்ட் வந்து ஆக்டிவில் இருக்கும். ஸோ இந்த பிபிஎஃப் வந்து யார் வேணாலும் ஓப்பன் பண்ணிக்கலாம் நம்ம. அந்த மாதிரி ரெக்கரிங் டெபாசிட்டும் ஒரு தனிநபர் எத்தனை ரெக்கரிங் டெபாசிட் வேணாலும் ஓப்பன் பண்ணிக்கிறதுக்கு ஆப்ஷன் இருக்குது. செல்வமகள் சேமிப்பு திட்டம் பார்த்திங்கன்னா பெண் குழந்தைங்களுக்கான திட்டம். இது பற்றி எல்லாருக்குமே தெரியும். இதுவும் அப்படி தான், ஃபிக்ஸட் அமௌண்ட் போட தேவையில்ல. நம்மக்கிட்ட எவ்வளோ அமௌண்ட் இருக்கோ அவ்வளோ அமௌண்ட் வந்து போட்டுக்கலாம். ஒரு வருஷத்துக்கு மேக்ஸிமம் ஒன்றரை லட்சம் கட்டலாம்.
பிபிஎஃப் செல்வ மகள் ஸ்கீம் ரெண்டுத்துலேயுமே. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மந்த்லி இன்கம் ஸ்கீம் இருக்குது. ஒரு அமௌண்ட்டை நம்ம இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு அதில் மாதம் மாதம் வட்டி வர மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கலாம். சீனியர் சிட்டிசன் ஸ்கீமும் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கிசான் விகாஸ் பத்ரா என்எஸ்சி, இது ரெண்டுமே பார்த்தா ஃபிக்ஸட் டெபாசிட் மாதிரி தான். கிசான் விகாஸ் பத்ராங்கிறது பத்து வருஷம், பத்து வருஷத்தில் நீங்கள் எந்த அமௌண்ட் போட்டாலும் அப்படியே டபுள் ஆகும். ஃபைவ் லேக்ஸ் போட்டிங்கன்னா டென் லேக்ஸ் ஆகும், ஃபைவ் தௌசண்ட் போட்டிங்கன்னா டென் தௌசண்ட் ஆகும், ஒரு லட்சம் போட்டால் ரெண்டு லட்சம், அந்த மாதிரி ஆகும் கிசான் விகாஸ் பத்ரா. என்எஸ்சி அப்படின்றது உங்களுக்கு ரெண்டு வருஷத்துல இருந்தே இருக்குது. எதுக்கு எவ்வளோ வட்டி அப்படிங்கிற எல்லாமே டீட்டெயிலாக நான் வந்து வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி ஃபிக்ஸட் டெபாசிட் மாதிரி என்எஸ்சிலையும் நம்ம போடலாம். மேக்ஸிமம் ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் இதில் போட முடியும். நெக்ஸ்ட்டு மகிழன் சே மகிழா சம்மன் சேவிங்ஸ் சர்டிஃபிகேட்னு சொல்லிட்டு கேர்ள்ஸ், அதாவது லேடிஸ்க்காக மட்டும் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க இந்த ஸ்கீம். இது ரெண்டு வருஷத்துக்கான எஃப்டி மாதிரி தான். பேங்க்கில் நம்ம எஃப்டி போடுறோம் இல்லையா அமௌண்ட் சேர்த்து, அதே மாதிரி தான் இது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பிஎல்ஐ இருக்குது. இது பிஎல்ஐ வந்து பார்த்திங்கன்னா இப்போ போஸ்டல் லைஃப் இன்சூரன்ஸ் மாதிரி, இதுவும் நீங்கள் யார் வேணாலும் பே பண்ணலாம். ஆர்பிஎல்ஐன்னு ஒன்று இருக்குது. இது வந்து ரூரல் போஸ்டல் லைஃப் இன்சூரன்ஸ். இது பற்றின எல்லாமே நம்ம சேனலில் இருக்குது. இது இல்லாமல் யூடியூப்பில் நீங்கள் இதை பற்றி சர்ச் பண்ணிங்கன்னா நிறைய பேர் நிறைய வீடியோஸ் போட்டிருக்காங்க. இல்லை பிஓ இன்ட்ரெஸ்ட் கால்குலேட்டர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. அதுவும் நீங்கள் செக் பண்ணி அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி அதில் எந்த இதில் எவ்வளோ அமௌண்ட் போட்டால் எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிற டீட்டெயிலையும் நீங்கள் வந்து ஈஸியாக தெரிஞ்சுக்க முடியும். இப்போது பேங்க்கில் ஆர்டிக்கும் போஸ்ட் ஆஃபீஸ்லேயும் பார்த்தீங்கன்னா பேங்க் ஆர்டி நம்ம நினச்சப்ப எப்போ வேணாலும் க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஆனால் போஸ்ட் ஆஃபீஸ் ஆர்டி அப்படி கிடையாது. மினிமம் நம்ம த்ரீ இயர்ஸாவது பே பண்ணணும். அப்போ அதை எடுக்க முடியாது அப்படிங்கும்போது நம்ம அமௌண்ட் அதில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேவ் பண்ணிட்டு வரும்போது ஒரு பெரிய அமௌண்ட்டாக வரும். அந்த அமௌண்ட்டை எடுத்து நம்ம எஃப்டியில் கூட போடலாம், இல்லை இந்த கிசான் விகாஸ் பத்ராவில் போடலாம், நேஷ்னல் சேவிங்ஸ் சர்டிஃபிகேட்டில் போடலாம். அது வந்து நமக்கு ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும். ரொம்ப நமக்கு நம்பகத்தன்மையான முதலீடு அப்படின்னு பார்த்திங்கன்னா வெளியில் சீட்டெல்லாம் கட்டுறதை விட இந்த மாதிரி போஸ்ட் ஆஃபீஸில் பேங்க்கில் சேவ் பண்ணுறது தான் வந்து ரொம்ப நல்லது. இவ்வளோ அமௌண்ட் போட்டால் நமக்கு இவ்வளோ அமௌண்ட் கிடைக்கும் அப்படின்றதும் நமக்கு கிளியராக தெரிஞ்சிடும். ஸோ போஸ்ட் ஆஃபீஸில் நீங்கள் தாராளமாக வந்து சீட்டு வந்து கட்டலாம். நிறைய பேர் வந்து இல்லை போஸ்ட் ஆஃபீஸ்லலாம் என்ன வட்டி வந்துட போகுது, கோல்டு மட்டும் வாங்கலாமா அப்படின்னு கேட்குறீங்க. அது வந்து கோல்டு வந்து ஏறும் இறங்கும், ரேட் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். இப்போ அதை நீங்கள் போயிட்டு சேல் பண்ணால் அதை நம்ம விற்று கேஷ் ஆக்கும்போது கொஞ்சம் அமௌண்ட்டு வந்து போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நீங்கள் அமௌண்ட்டை வந்து சேவ் பண்ணும்போது ஸ்ப்ளிட் பண்ணி பண்ணணும். பாதி கோல்டுலேயும் பண்ணணும், பாதி இந்த மாதிரி போஸ்ட் ஆஃபீஸ் ஸ்கீம்ஸ்லேயும் பண்ணணும், பேங்க்லேயும் பண்ணணும். அப்போ தான் நமக்கு வந்து அது பெனிஃபிட்டாக இருக்கும். ஒரு இது டவுன் ஆனால் கூட ஒரு இது வந்து நமக்கு அப் ஆகிறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. இப்போது நம்ம ஒரு ஸ்கீம்னு ஆரம்பிச்சிட்டோன்னா கண்டிப்பாக அதுக்கு மாதம் மாதம் வந்து பேமெண்ட் பண்ணிடுவோம். இப்போ கோல்டு இந்த மாதிரி போகும்போது சம்டைம்ஸ் வாங்குவோம், வாங்காமையும் இருப்போம். அதனால நீங்கள் எந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் இப்போ வந்து நூறுரூபா பண்ணுறீங்க அப்படின்னா முப்பத்தஞ்சு ஒரு இதில், முப்பத்தஞ்சு ஒரு இதில், முப்பது ஒரு இதில், அந்த மாதிரி பிரித்து பிரித்து பண்ணும்போது தான் நமக்கு வந்து ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும் அது. ஸோ நம்ம கோல்டு மட்டும்தான் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு நினைக்காம கோல்ட்லேயும் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். கூடவே போஸ்ட் ஆஃபீஸ்லேயும் ஏதாவது ஒரு சேவிங்ஸ் ஸ்கீமில் உங்களுக்கு எந்த ஸ்கீம் ஓகேவாக இருக்கோ, பெண் குழந்தைகள் இருந்தால் செல்வ மகள் திட்டம், இந்த மாதிரி பிபிஎஃப்ஓ இல்லை பிஎல்ஐ போட முடியும்னா பிஎல்ஐயோ, இந்த மாதிரி ஒரு ஸ்கீமில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணி உங்களுக்கு பெனிஃபிட்ஸ் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். இதில் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். வீடியோவோட கண்டென்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.